அப்போ நான் கேட்குறேன், நீ வந்து பெரியார் மேடையில் பேசுனீங்க, அப்போல்லாம் உனக்கு தெரியலையா அது சீமானுக்கு? கை காலெல்லாம் சங்கிலியில் கட்டி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற நிலைமைக்கு வந்துடுவான். நீங்கள் வேணா பாருங்கள், பெரியாரை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கே வந்து எங்கள் பெரியப்பான்னுவான், எங்கள் பெரிய தாத்தான்னுவான். அவன்லாம் ஒரு ஆள்னு நீங்கள் அவனுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. விஜயலட்சுமி கிட்ட நீ மாற விரிச்சு காட்டுற சரக்கு அடிச்சுட்டு மாமா கேடு கட்டவன்னு சொல்லிட்டு, அப்போ அதை பற்றி பேசலாமா? பிரிஞ்சு போன ஓட்டு வந்து எங்கே போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா விஜய் கிட்ட போயிருக்குல்ல. அந்த ஓட்டை வந்து அவன் எலெக்ஷன் நிற்காதனால அந்த ஓட்டை எனக்கு போடுங்க அப்படின்னு, அதுக்காக தான் விஜய் காலை நக்கிறது.
ஓகே,
இப்போது கனிம வளங்கள் வெட்டி எடுக்கிறாங்க, ரைட்டு. உங்கள் வீட்டுக்கு கிரானைட் இல்லை, கக்கூசில் போய் நீ உட்கார்றல்ல, மனசாட்சி வேணாம் உனக்கு. கக்கூசில் நீ போய் உட்காரிய, நீ உட்கார அந்த தர காலை வைக்கிறல்ல, அது கிரானைட் தானே, என்ன அறிவு வேணாம்?
சரி, இப்போது
அப்புறம் நச்சு ஆலைகள் வந்து புகை வருது, கார் தொழிற்சாலை, நீ எதில் மாட்டு வண்டியில் வந்த இன்டர்வியூக்கு என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடற்கரையில் வந்து 3 ஆண்களுக்கு மத்தியில் ஒரு பெண் படுத்துன்னு சொன்னி அன்றைக்கி தான் உன் அழிவு காலமே ஆரம்பிச்சது. நான் சொல்கிறேன், பிஜேபி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஆட்சி அதிகாரத்தை நோக்கி அவங்க நகர்றாங்க, ஒரு இலக்கு இருக்குது. சீமானுக்கு என்ன இலக்கு இருக்குது? விஜய் எலெக்ஷன் நின்னாக்கா அந்த தாவேக்காவுக்கு போயிடும். அவன் நிற்கலன்னு சொல்லிட்டானா அந்த தொடர்நெருங்கி, அப்போ என்னன்னு கேட்கணும்னா அப்போ எனக்கு போட்டுருங்க, ஏற்கனவே பச்சையாக கேட்ட வந்தாலும் சார் விற்கிற வண்டியில்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் che guevara அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
seeman மறுபடியும் சர்ச்சையாக, அதாவது பெரியாரை பற்றி சர்ச்சையாக பேசியிருக்காரு. என்னென்னா, தாய் அம்மா மகள் கூடவே தன் உடல் இச்சையை தீர்த்து கொள்ளலான்னு சொல்லியிருக்காரு பெரியார்.
ம்
தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா இருக்குன்னு கேட்டவர் பெரியார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம்
ஒரு சிலர் இதற்கு எங்கே பேசினார், எப்போ பேசினார், இதுக்கு ஆதாரம் கொடுக்கணும்னு சொல்லி சீமானை கேட்குறாங்க. ஏன் அதாவது தமிழ் தாய் வாழ்த்துக்கு பதில் பாண்டிச்சேரி உடைய தமிழ் தாய் வாழ்த்து பாடப்பட்டது. வேணும்ட்டு திட்டமிட்டு தன்னோட இருப்பை காமிக்கணும் அப்படின்றதுக்காக ஏன் இப்படிலாம் பேசுனீங்கன்னா, நான் திட்டமிட்டு தான் பேசினேன், நான் பேசினது சர்ச்சையாகலான்னா அப்போ நான் எதுக்கு பேசணுன்ட்டுலாம் அவர் பேசினதை பார்த்தோம். அப்போ அதே நோக்கத்துக்காக தான் இதையும் பேசியிருக்காருன்ற ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன் இப்போ தூத்துக்குடியில் விலகியிருக்காங்க, வழக்கம் போல் திடீர் விலகல்லாம் செய்தி வருது. நாம் தமிழர்லேருந்து விலகி இருக்காங்க. இந்த கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரா seeman? இவருடைய இந்த ப்ரெஸ் மீட்டில் பேசினதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? ஏன் இப்படி பேசுகிறாரு?
சார், நான் இதை வந்து எப்படி தெரியுங்களா, இவனெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு மனுஷனுங்களே இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
யார? seeman.
சீமான மனுஷனே கிடையாது, மனுஷனாக மதிக்க தகுந்த நபரே கிடையாது.
நீ எல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமான்னு கவுண்டமணி சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க.
நீலாம் ஆமாம், நீ எல்லாம் மனுஷனாக பிறந்ததே பாவம்டான்னு, இந்த பூமிக்கே பாரம், மனுஷனாக பிறந்ததே பாவம். எல்லாருக்கும் ஒரு மனிதரை பார்க்குறாங்க சார், ஒரு லிஜெண்ட் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இங்கே எல்லா லிஜெண்டுக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதேனும் ஒரு குறை இருக்கும், இல்லை அவங்களுடைய வாழ்க்கையில் மறைக்கப்பட்ட பகுதி இருக்கும், இல்லை அவங்க ஏதாவது தப்பு செஞ்சுருப்பாங்க. இங்கே தப்பு செய்யாத யார்? ஏதோ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நெகட்டிவான சில பக்கங்கள் இருக்கவே செய்யும். பெரியார் வந்து என்ன சொன்னார்ன்றதை நீங்கள் பார்க்கும்போது அவனுக்கு என்ன டேஸ்ட்டோ அந்த பக்கம் போகிறாங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன். பெரியார் வந்து இதை சொன்னார் சொல்லலைன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்போ இதை எடுத்து பேசுகிறான் பார்த்தீங்களா, இவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு பார்க்கணும்.
இவரோட மனநிலை இதுதான் அப்படின்றீங்களா?
அவ்வளோதான் சார். இப்போ நீங்கள் சார் கொச்சை இல்லை, இவனெல்லாம் இதை விட
இல்லை ரொம்ப நீங்கள் கொச்சப்படுத்தி பேசுகிற மாதிரி. பெரியாருக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறாரு சார்.
சார் நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் அது இதை நீ கேட்குறல்ல, இதுக்கான விளக்கம் எங்கேருந்து வரும்? இதுக்கான விளக்கத்தை கண்டிப்பாக வந்து உனக்கு கொடுப்பாங்க. ஆனால் நீ அதுக்கப்புறம் ஒன்று சொல்கிறல்ல, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்குது? அப்போ நான் கேட்குறேன், நீ வந்து பெரியார் மேடையில் பேசுனீ அப்போல்லாம் உனக்கு தெரியலையா? அது சீமானுக்கு அப்போல்லாம் தெரியல. இதே பெரியார் மேடையில் நீ முழங்கலையா? நீ
திக மேடையில் திமுக மேடையிலலாம் பேசியிருக்காரு.
பேசலையா? நீ அப்போ தெரியலையா? இதெல்லாம் சர்ச்சையான ஒரு கருத்தை சொல்லி அதன் மூலமாக வந்து நீ நிற்கிறோன்னு நினைக்கிற. ஆனால் கூட்டம் வந்து விலகிக்கிட்டே இருக்குது. இப்போ இவனுக்கு என்ன பிரச்சனை? எப்படியாவது வந்து ஒரு 7-8% வந்துடணும் இந்த ஈரோடு பை எலெக்ஷனில். அது வராமல் போயிடும்.
ஓகே, இந்த எலெக்ஷனுக்காக இப்படி பேசுகிறாரு.
எலெக்ஷனுக்காக பேசுகிறது தான் சார், வேறு என்ன சார்?
ம்.
இன்னும் என்னென்ன பேச போகிறான் பாருங்க, பைத்தியம் முத்திரும். இது முத்தி இவனை வந்து கை காலெல்லாம் வந்து சங்கிலியில் கட்டி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற நிலைமைக்கு வந்துடுவான்.
இப்போ இந்த
நீங்கள் வேணா பாருங்கள். இந்த ஈரோடு எலெக்ஷன் சார் இப்போது கூட்டம் ஃபுல்லாக கலைஞ்சிடுச்சு, கூட்டம் இல்லை.
இல்லை சார்,
10% கீழே இவன் பாருங்கள், லாஸ்ட் எலெக்ஷனில் 10,000 ஓட்டு வாங்கியிருக்கான் ஈரோடு.
ஈரோடு பை எலெக்ஷனில்
அந்த 10,000 ஓட்டை இவன் எப்படியாவது அந்த ஈரோடில் எடுத்தே தீரணும், நிர்பந்தம் கட்டாயம். ஆனால் வந்து இப்போ விஜய் காலை நக்க ஆரம்பிச்சிட்டான். அது காலை நக்கிறதுடைய அறிகுறி தான் வந்து கேட்டிங்கன்னா வந்து என் தம்பி என் தம்பி என் தம்பின்னு சொல்லி சொல்கிறான். அந்த பைத்தியமும் நான் எலெக்ஷனில் நிற்கலன்னு சொல்லுது, சரிங்களா? அப்போ அந்த ஓட்டுகள் வந்து சீமான் வாங்கணும். இங்கேருந்து பிரிஞ்சு போன ஓட்டு வந்து எங்கே போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா விஜய் கிட்ட போயிருக்குல்ல. அந்த ஓட்டை வந்து அவன் எலெக்ஷன் நிற்காதனால அந்த ஓட்டை எனக்கு போடுங்க அப்படின்னு அதுக்காக தான் விஜய் காலை நக்கிறது இப்போது.
ஓகே, மறுபடியும் எதிர்த்து இப்போ ஆதரவாக பேச ஆரம்பிச்சார்.
ஆமாம், மறுபடியும் போயிட்டு, ஆமாம், மறுபடியும் ராத்திரி 11 மணிக்கு போய் காலிங் பெல்லுக்கு வந்து தட்டி அவன் வந்து அவன் காலை போய் நக்கி அந்த ஓட்டை வாங்கணும்.
இல்லை சார், இல்லை பை எலெக்ஷனுக்கே அவர் வந்து இப்படி பேசுகிறாரு, இங்கே ஓட்டு வாங்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதுனால இப்படிலாம் அட்டென்ஷனுக்காக இப்படி பேசுகிறாருன்றீங்க.
இல்லைன்னா வெட்ட வெளிச்சம் ஆயிரும். ஆமாம் சார், சார்
அப்போ 26 சட்டமன்ற தேர்தல் வரும்போது என்னென்ன பண்ணுவார்?
அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இதுலேயே காலி ஆகுதுன்றது தானே. இந்த பை எலெக்ஷனே இவன் கதை முடிஞ்சிடுச்சு. என்ன நடக்கும்னு கேட்குறீங்கல்ல, அந்த கட்சிக்கு அங்கீகாரம் கிடைச்சாலும் அது போயிடும், அவ்வளோதான் நடக்கும். நான் சொல்கிறேன் பாருங்கள் சார், நீங்கள் வேணால் சொல்லிக்கலாம். நான் கேட்டேன், நான் தனித்து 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 நீங்கள் சொல்லிக்கலாம், நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இதெல்லாம் நம்ம எப்படி பார்த்துட்டு சகிக்க முடியாமல் தான் நான் வந்து எளிய பிள்ளை நான் வரேன், ஏதோ ஒன்று வளருவான்ல வழக்கமாக சொல்கிறான். இப்போ நான் எளிய மகன் நான் என்ன கேட்குறேன், கனிம வளங்கள் வெட்டி எடுக்கிறாங்க ரைட்டு.
எளிய மகன், எளிய தாயின் மகன்.
உங்கள் வீட்டுக்கு கிரானைட் இல்லை, கக்கூசில் போய் நீ உட்கார்றல்ல, மனசாட்சி வேணாம் உனக்கு. கக்கூசில் நீ போய் உட்காரிய, நீ உட்கார அந்த தர காலை வைக்கிறல்ல, அது கிரானைட் தானே. உட்காந்து ஹாலில் உட்காந்து நீ வந்து இருங்க இருங்க சார்.
இல்லை, அது அதை எதிர்க்கிறாருன்றதுக்காக அதை பயன்படுத்தவே கூடாதுன்னு எப்படி சொல்லலாம்?
சார் அப்படி இல்லை சார். நீங்கள் என்ன நியாயம் இருக்கா நீங்கள் பேசுறது? ஏதாவது இந்த காணொலி பார்க்குறவங்களுக்கே தெரியும். கனிம வளங்களை வெட்டி எடுக்கக்கூடாது, ரைட். கனிம வளங்களை வெட்டி எடுக்கலை, எப்படி? மரங்களை வெட்டக்கூடாது. உங்கள் வீட்டில் டைனிங் டேபிள் எதில் இருக்குது? நீ உட்காந்துருக்க ஃபர்னிச்சர் எதிலடா இருக்குது? நீ உட்கார்ந்து இருந்து தரையில் உட்கார்ந்து வச்சுக்க, அந்த கிரானைட் எங்கேருந்து வருது? நீ சொல்கிற கனிம வளம் தானே அது. நீ மட்டும் வந்து கனிம வளங்களை வெட்டி வந்து பார்த்தீங்கன்னா தரை வந்து ஃப்ளோருக்கெல்லாம் நீ வந்து கிரானைட் போட்டுப்ப, அப்புறம் எங்ககிட்ட வந்து சீனை போடுவேன். என்ன அறிவு வேணாம்? அப்புறம் நச்சு ஆலைகள் வந்து புகை வருது, கார் தொழிற்சாலை.
சரி, இப்போது
நீ எதில் மாட்டு வண்டியில் வந்த இன்டர்வியூக்கு? நீங்கள் ஊரில் இருக்கிறவனுக்கு நீ நச்சு புகை வெளியே வருது, கார்லேருந்து நச்சு புகை வெளியே வருது சார். கரெக்ட், நீ சொல்கிறது கரெக்டு. நீ எதில் வந்து வர? நீ அதே காரில் தானே நீ வந்துட்டு இருக்கிற சார்.
தொழிற்சாலைகளை பற்றி பேசுகிறார் அவர்.
காரும் தொழிற்சாலை தானே சார். காருன்னு நீ சொல்றியங்க அந்த இடத்துல. நீ காருன்ற வார்த்தையை பயன்படுத்தினா கூட சொல்லலாம், நீ வேற தொழிற்சாலை சொல்லலாம். நீ காருன்ற தொழிற்சாலை சொல்றிய. கார் தொழிற்சாலைகள்லாம் நச்சு ஆலைகள் வெளியிடுறாங்க, இத்தனை ஆயிரம் தண்ணி வாட்டரை எடுத்துக்கிறாங்க, ரைட்டு. உலகத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல இது வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி ஆயுதம் ஆகணும். அந்த காரில் தான் நீ வந்துட்டு இருக்கிற. நீ காரில் வராமல் நீ சொல்ல, நான் மாட்டு வண்டியில் வரேன் பாருங்க, நான் பாருங்கள் இயற்கையாக நான் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியை மரம் எதிலடா வருது? மரத்தை வெட்டினா தான் மாட்டு வண்டியை செய்ய முடியும். அப்புறம் சார் எது பேசினாலும் கிடையாது சார்.
இல்லை, அப்போ சீமான் எது பேசினாலும் அதற்கு நீங்கள் அப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னால் அப்போ எதிர்கட்சிகளை கண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல?
சார் எது இப்படி பேசி ஏமா சார்? நான் கேட்குற எதிர்கட்சியில் நீ கண்டிக்கணும். ஆனால் நீ உன் கொள்கைன்னு சொல்கிற பார்த்தீங்களா? இப்போ நான் இதுக்கு வரேன். நீ கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் வழி கல்வி அதை பற்றி பேசுகிறல்ல. இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, முக்தார் உட்பட முக்தார் கேட்டு கேட்டு ஓஞ்சே போயிட்டான்னு நினைக்கிறேன். உன் புள்ள எங்கே படிக்கிறான்? நீ என்ன செய்யணும்? தமிழ் வழி கல்வியில் இதே அரசு பள்ளிக்கூடத்தில் இல்லை நீ தனியாக கூட இல்லை சார், நீ தனியாகவே இல்லை நீ தனியாகவே உனக்கு இருக்கிற வசதிக்கு நீ தனியாகவே ஒரு பள்ளிக்கூடமே ஆரம்பிக்கும்.
ஒரு இன்டர்நேஷ்னல் சிலபஸில் படிக்கிறாங்க சார்.
தமிழ் வழி கல்வி வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்து அதில் உன் பிள்ளைய படிக்க வச்சுனா பரவாயில்ல. நீ படிக்க வைக்கிறது இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் வந்து நீ படிக்க வைக்கிற, அப்புறம் எங்களுக்கு மட்டுமா அது? எங்கள் பிள்ளைங்க மட்டும் சாதா ஸ்கூலில் போயிட்டு வந்து அரசு வந்து தமிழ் வழி கல்வி படிக்கணும், உன் பிள்ளைய மட்டும் கொண்டு போயிட்டு நியாயமா?
அப்போ பெரியாரை இல்லை, அப்போ பெரியாரை சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லும்போது இப்போ சமூக நீதியை பற்றி கவலைப்படாமல் சீமான் செயல்பட்டுட்டு இருக்காருன்றீங்க.
இதெல்லாம் கேட்காம சார் நான் கேட்கறதுல இங்கே நீ ஒரே வார்த்தை தான் உங்ககிட்ட கேட்கறது தான். நீ கேட்கறதுல ஒரு கேள்வி கேட்கறல, அந்த கேள்வியோடு நீ நின்னீங்கன்னா உனக்கு பதில் கிடைக்கும். பல பல பதில்கள் இருக்குது அதுக்கு. நீ பேசுனதையே எடுத்து போட முடியும். நீ பேசணும்ல பெரியாருடைய மேடையில் நீ பேசல, அதையே கொண்டு போய் உனக்கு பதிலாக போட முடியும். ஆனால் அதுக்கப்புறம் நீ ஒன்று சொல்கிறல்ல, அசிங்கமாக ஆபாசமாக, இதில் தான்டா நீ கெட்ட, இதில் தான் நீ கெட்ட. என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடற்கரையில் வந்து 3 ஆண்களுக்கு மத்தியில் ஒரு பெண் படுத்துன்னு சொன்னி அன்றைக்கி தான் உன் அழிவு காலமே ஆரம்பிச்சது. நான் சொல்கிறேன் ஆபாசமாக சார். இங்கே நான் சொல்கிறேன் சார், பல கருத்துக்கள் பேசப்பட்டிருக்கு. சில யதார்த்தவாதிகள் வந்து பேசியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் பார்த்துருக்கீங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருடைய கருத்துக்கள் எல்லா கருத்தையும் நம்ம வந்து முன்னேற்றிருக்கோம். ஆனால் நீ குறிப்பிட்ட செலக்டிவாக ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிற இல்லை, அங்கே தான் உனக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது. எவ்வளோ நல்ல கருத்துக்கள் இருக்குது, நல்ல கருத்துக்களோட ஏற்றுக்க கருத்துக்கள்.
ஏன் இவர் அதை மட்டுமே பேசுகிறாருன்றீங்க?
அதுதான் எதுக்குன்னா ஒரு கேரக்டர் வைஸ் டேமேஜ் பண்ணணும்னா இப்போ என்ன பண்ணுறாங்க? இப்போ seeman என்ன சொல்கிறோம், சீமானை டேமேஜ் பண்ணணும்னா என்ன பண்ணலாம்?
விஜயலட்சுமி
ஒன்றும் இல்லை, நான் கேடு கட்டவன், மாமா கேடு கட்டவன் சொல்லாமா?
மாமா கேடுகட்
அப்படி தாண்டா இருக்கும் எல்லாமே. எல்லாருக்கும் ஒரு நான் தான் சொல்கிறேன், எல்லா மனிதர்களுக்கும் இங்கே மறைக்கப்பட்ட பகுதி, மறைக்கப்படும் பகுதி இருக்குது. எல்லா ஆமாம், மறைக்கப்பட்ட மறைக்கப்படும் பகுதி இருக்குது.
மறைக்கப்படும் பகுதி.
நீ அதெல்லாம் எடுத்து நோண்டி போடுவியா? நீ சொல்லு பார்க்கலாம்.
ஓகே, இங்கே
அப்போ உன் வார்த்தையை தூக்கி போடுவோம். விஜயலட்சுமி கிட்ட நீ மாற விரிச்சு காட்டுற சரக்கு அடிச்சுட்டு மாமா கேடு கட்டவன்னு சொல்லிட்டு, அப்போ அதை பற்றி பேசலாமா? உனக்கெல்லாம் உனக்கு மனுஷனாக மதிக்காமல் உதயநிதி கிட்ட அந்த கேள்வி கேட்கும் போது கம்முன்னு கடந்து போகிறார் பார்த்தீங்களா? ஒரு பொருட்டைமெல்லாம் ஒரு ஆளான்றது தான் அதோட அர்த்தம். இது இந்த கேள்வி கேட்குறாங்க பெரியாரை பற்றி, பெரியார் சமூக நீதியை பற்றி இந்த மாதிரி சொல்லும் போது கேட்டிங்கன்னா வந்து அதை சட்டையே பண்ணாமல் அந்த கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொருட்படுத்தாமல் கடந்து போகிறார்.
எந்த கேள்வி? பெரியாரை பற்றி சர்ச்சைக்குரிய கருத்து. கடந்து போகிறாரு.
அதுதான் கரெக்டு, அதான் கரெக்டு. ஏன்னா நீ அப்போ அதோட அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவெல்லாம் ஒரு ஆள், இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க, அவனை பற்றிலாம் கேட்குறீங்க பாருங்கன்னு சொல்கிறது தான். இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே கூடாது.
ஓகே, seeman வந்து இப்போ இந்த 10,000 ஓட்டு வாங்கியே ஆகணும், நிர்பந்தம் இருக்குது, 26ல் என்ன பண்ண போகிறாருன்னு தெரிலன்றீங்க.
ம்
ஆனால் நான் ஜெயிக்கிட்டேன், இதை நான் எப்படி பண்ணுறேன்னு பாருன்னு அடிக்கடிக்கு இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டே இருக்கார்.
சார், இங்கே அரசியலில்
அதாவது தனித்து தனித்து இல்லை சார், தனித்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காருன்றீங்க. ஆனால் அவர் ஒரு கான்ஃபிடென்ட்டோட, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட நான் ஜெயிச்சேன்னா இப்படி பண்ணுவேன் அப்படின்னு பல ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு.
ஆ ம் சார், இது அப்படியே உருட்டி சார். முதல்ல ஒரு விஷயம், இங்கே அரசியல் கட்சி நடத்துகிறவங்களுக்கு ஒன்று இருக்குது. திமுகவுக்கு வந்து பட்சம் ஆட்சி, திமுக ஆரம்ப காலத்துலன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் 56 நீங்கள் அதாவது கட்சி தொடங்கின காலகட்டத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கு இருக்குது, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும் இலக்கு இருக்குது. அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிஞ்சு வந்தாலும் அதிமுக ஒரு இலக்கு, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும், தேசிய கட்சிகளை உள்ள விடக்கூடாது. இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி அந்த இது அந்த கோட்பாடு இருக்குது அவங்களுக்குள்ள இருக்குது.
சீமானுக்கும் அதே மாதிரி தான்
இருங்க, சீமானுக்கு அப்படி கிடையாது. சீமானுக்கு அப்படி இருந்ததுனாக்கா இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 எம்எல்ஏ உள்ளே இருந்துருக்கணும். இங்கே சாணக்கியமும் வந்து என்ன சொல்ல, ஒரு படி மேலேயே கூட நான் சொல்வேன், என்ன சதி அரசியலும் சாணக்கியமும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ரெண்டுமே பின்னி பிணைஞ்சு
சாணக்கியத்தனம்னு சொல்லிக்கிட்டு கொள்கைகளை சமரசம் செய்ய மாட்டேன்னு சொல்கிறார் சார் இவர்.
ஆமாம் கிழிச்சார் கொள்கையில். அப்புறம் கொள்கையை தான் இப்போ காரி துப்பிட்டு இருந்தோம்ல, கொள்கை, அவர் கொள்கை தான் நம்ம பார்த்தோம். பல்ல இழிக்குது இல்லை, உன் குடும்பத்துக்கு ஒரு கொள்கை, ஊரில் இருக்கிறவங்க ஒரு கொள்கையா? அதான் நான் இப்போ கேட்குறேன்ல, மூணு விஷயத்த சொல்கிறேன்னா இல்லை. ஒன்று மொழி அதாவது கல்வியை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கேட்டால் நீ வந்து
விவசாயம்,
ஆஹா அதை விடுங்க, விவசாயத்தெல்லாம் விடுங்க, அதெல்லாம் ரெண்டாவது.
கனிம வளத்தை பாதுகாக்கணும்.
நான் சொல்ல கேட்டால் நச்சு ஆலைகள், அதுக்கப்புறம் வந்து கனிம வளம், இந்த மூணுலையுமே பல்ல இழிக்குது. ஊரெல்லாம் கட்டிங் வாங்கின்னு பொழப்படுறது கட்சி. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு இலக்கு இருக்குல்ல, இவனுக்கு என்ன இலக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா கலெக்ஷன் பண்ணணும். ஒன்லி கலெக்ஷனுக்காக தான் கட்சியை.
எல்லாருக்கும் தெரியும் இது. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு இலக்கு இருக்குன்னு சொன்னால், இப்போ நீங்கள் பிஜேபி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஆட்சி அதிகாரத்தை நோக்கி அவங்க நகர்றாங்க, ஒரு இலக்கு இருக்குது. சீமானுக்கு என்ன இலக்கு இருக்குது? சீமானுக்கு ஒரு இலக்கும் கிடையாது. ஒரு கட்சி ஊருக்கு 10 பேர் இருக்கணும், கனிம வளம் வெட்டுறவங்ககிட்ட ஒரு கமிஷன், மணல் அள்ளுறவங்ககிட்ட ஒரு கமிஷன், கொள்ளையடிக்கிற அமைச்சர்கள்கிட்ட இருந்து ஒரு கமிஷன், இப்படி கமிஷனுக்காக கட்சி நடத்துகிறோம்.
சரிங்க சார். இப்போது பெரியாரை பற்றி சர்ச்சைக்குரிய கருத்து யாராச்சும் தெரிவித்தா, எச் ராஜா, அதுக்கப்புறமா கனல் கண்ணன், அவங்கெல்லாம் ஒரு சில இது சொல்கிறாங்க, கைது செய்யப்படுறாங்க, வழக்கு பதிவு செய்யப்படுது. யாராச்சும் ஏதாச்சும் பேசினாவே இது பண்ணுறாங்க.
கரெக்டு
இதுவே இந்த இப்போ சீமான் சொன்ன இந்த கருத்தை பாஜகவினர் யாராச்சும் சொல்லியிருந்தா, நான் முடிச்சிடுறேன், திமுக வந்து நடவடிக்கை பாஞ்சிருக்கும்.
சார், இங்கே கரெக்டு கரெக்டு. நீங்கள் என்ன கேட்குறீங்க?
இப்போ ஏன் பம்புது?
வாஞ்சிருக்கோம். இல்லை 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 சீமா கரெக்டு கரெக்டு
சீமானுக்கு ஓட்டே இல்லை, சீமான் ஒரு ஆளே கிடையாது, இவர் கடந்து போகிறாரு உதயநிதி, அப்போ ஏன் சீமானை பார்த்து அஞ்சுறாங்க?
கரெக்டு. நீங்கள் கேட்குறேன், நீங்கள் கேட்டிங்களா? இல்லை கேட்டிங்களா? நான் சொல்லிட்டுங்களா இருக்குன்னா, இப்போ இந்த 10% ஓட்டு வருதுல்ல, எதனால் வந்து நீங்கள் நினைக்கிறீங்க? கடந்த காலத்தில் கலைஞர் செஞ்ச தப்பு, இவனெல்லாம் அப்படியே கத்துட்டோம் கதறட்டோம்னு விட்டுருக்கணும். இவனை தூக்கி சிறையில் வச்சாக்கா அதை வந்து ஒரு சீனாக கிரியேட் பண்ணி உள்ளே போயிட்டு, சார் இங்கே சிறைக்கு அப்படி இல்லை சார், நீங்கள் நினைக்கிறது தான் தப்பு.
ஒரு மாற்று தேடுற ஒரு நபர்கள் போடுற ஓட்டு சார் இது. திராவிட கட்சிகள் மேலே அதிருப்தியில் இருந்து வேற மாற்று கட்சி இல்லாமல், இப்போ தமிழ் தேசிய வாக்குகளும் இருக்குது, மாற்று கட்சிக்கு போகிற வாக்குகளும் இருக்குது.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதுதான் அதுதான் கரெக்டு. இது காலப்போக்கில் நான் சொல்கிறேங்க, இந்த கடந்த 10 வருஷத்தில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு மாற்று கட்சிகளுக்கும் இந்த வாக்களிக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே எங்கே மாற்று இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்று சிந்தனை உள்ளவர்கள் வந்து யாருக்கு வாக்களிச்சாருன்னு கேட்டால், கூட்டணி இல்லாத பட்சத்தில் வந்து பிற கட்சிகளுக்கு வாக்களித்தாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் வந்து கேட்டிங்கன்னா, இவன் வந்து புதுசாக ஒரு ஒரு உருட்டுனதுனால, தமிழ் தேசியம் சொல்லி உருட்டுனதுனால சிறைக்கு போயிட்டு வந்த பிறகுன்னு கேட்டால், இவன் வந்து கேட்டால் இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் வந்து மாற்று சிந்தனை உள்ள வாக்குகளை வந்து பெறக்கூடிய இடத்துல இவன் வந்துட்டான். இப்போ கேளுங்க, இருங்க இருங்க, அதுக்கப்புறம் சிறையில் இருங்க, சிறை பயப்படலாம் இல்லை சார், பயம்னு சொல்ல முடியாது.
அதனால் பயப்படுறாங்க டிஎம்கே.
இப்போ நீங்கள் ஒரு பட்டத்து யானை வந்து போகுதுன்னு வச்சுக்கோங்க, அலங்கரிச்சுட்டு போகுதுக்கு நான் சேத்துல விழுந்த பண்ணி இருந்ததுன்னா அதை பார்த்து ஒதுங்கி போகுதுன்னு வச்சுக்கோங்க, ஐயோ பயந்துட்டுன்னு நினைக்கக்கூடாது. இவன் சேத்துல விழுந்த பண்ணின்றது ஊருக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
யாரை சீமானை சொல்கிறீங்க?
சீமானை தான் நான் சொல்கிறேன், சீமானை தான் சொல்கிறேன். அப்போது இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்து இந்த மாற்று வாக்கு சிந்தனை உள்ளவர்களுக்கு ரெண்டு திராவிட கட்சிகளும் ஊழல் கட்சிக்கு மாற்று சிந்தனை, அந்த வாக்குகளை வாங்குற இடத்துல வந்து புதிய தமிழகமோ அல்லது விடுதலை சிறுத்தைகளோ பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லாத ஒரு சூழலில் வந்து கேட்டிங்கன்னா, இரண்டு அணியில் மாறி மாறி வாக்களிச்ச இந்த நம்பகத்தன்மை இழந்ததுனால, இன்னொரு பக்கம் வந்து விஜயகாந்த் அவர்களும் இல்லாத சூழ்நிலையில் அந்த வாக்குகளை பெறக்கூடிய இடத்துல இவன் இருந்தான். இப்போ விஜய் வந்த பிறகு அந்த வாக்குகள் வந்து விஜய் கிட்ட போய், வாக்குகள் மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கிற நபர்களும் கூண்டோட கலைஞ்சிருக்கிறான். தினம் ஒரு கூண்டுன்றாங்க, எத்தனை கூண்டு இருக்குன்னு தெரில, கூண்டோட கலைஞ்சிருக்கான். அந்த ஆற்றாமை பொறுக்க முடியாதனால விஜய் வந்து தாறுமாறாக பேசினான். சரிங்களா?
ம்
நீ லெஃப்ட்டு நிற்க மாட்டே, ரைட்டு நீங்கள் வந்து நடுவில் நின்னா ரோட்டில் அடிப்படை சார். இப்போ விஜய் காலை நக்கிறான். இதுதான் இவனுடைய கொள்கை, ஒரு நிலையான இது கிடையாது. இப்போ அவனுடைய கட்டாயம் கேட்டால் அந்த 10% வாக்கை வந்து அவன் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டணும். என்ன வேணாலும் பேசுவான். கடந்த இதே ஈரோடு தேர்தலில் என்ன பேசுவான் தெரியல உங்களுக்கு? அந்த முதலியார் சமூகத்தில் இருக்கிற ஒரு வேட்பாளர் நிற்க வச்சுட்டு என்ன சொன்னால், முதலியார்கள் வாழக்கூடிய பகுதியில் போயிட்டு முதலில் வந்தவர்கள் முதலியாருன்னு சொன்னான். அப்போ ரெண்டாவது வந்தவர்கள் ரெட்டியார். இப்போ அப்படி தான் பேசுவான், முதலில் வந்தவர்கள் முதலியார்கள் அப்படின்னு சொல்லி பேசி அந்த முதலியார் ஓட்டை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணான்.
அப்போ சந்தர்ப்பவாதி சீமான் வழக்கம் போல் சந்தர்ப்பவாதின்றீங்க.
சந்தர்ப்பவாதி கிடையாது சார் அவன். அவன் ஒரு சாக்கடை, என்னத்த சந்தர்ப்பவாதி, அதையும் தாண்டி சாக்கடை எப்படி வேணாலும் பேசுவான், எப்படி வேணாலும் பேசுவான். பெரியாரை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கே வந்து எங்கள் பெரியப்பான்னுவான், எங்கள் பெரிய தாத்தான்னுவான். அவன்லாம் ஒரு ஆள்னு நீங்கள் அவனுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. எங்கள் பெரிய தாத்தா அவர், நாங்கள் எங்களுக்குள்ள கருத்து முரண் இருக்குன்னுவான்.
பெரியாரின் பேரன் நான்
எது கருத்து முரண் இருக்குன்னுவான். இவன் எதுக்காகன்னா அந்த ஈரோடு, இப்போ எதுக்கு இதை சொல்கிறான்னு கேட்டால், ஈரோடு பை எலெக்ஷன் வருது. ஈரோடு பெரியாருடைய மண் எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு மாற்று சிந்தனை உள்ளவர்கள் இருப்பாங்கல்ல, பெரியாருக்கு மாற்று சிந்தனை அந்த மண்ணிலே இருப்பாங்க. எந்த மண்ணிலே இருப்பாங்க?
ஈரோட்டு மண்ணில்.
ஈரோட்லேயே இருப்பாங்க. அந்த வாக்கு கிடையாது நம்ம எடுக்கணும். முதல் பிளான் அதுதான்.
ஓகே.
இப்போ பேசுறது அதுக்கு தானே இப்போ பேசுறது. இப்போ பெரியார் அந்த குறைஞ்ச அவனுக்கு தேவை என்ன சார்? சார் அங்கே ஒரு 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 4 லட்சம் வாக்குகள் இருக்குன்னு வச்சுங்க, பேச்சுக்கு சொல்கிறேன் நான். ஒரு 3 லட்சம் வாக்குகள் இருக்குன்னா இவனுடைய இலக்கு அங்கே 10,000 தானே. அப்போ அந்த 10,000 பேர் தான் போதும் இல்லை நமக்கு. அப்போ பெரியாரை பிடிக்காதவர்கள், பெரியாருடைய மாற்று கருத்து உள்ளவர்கள், அல்லது அந்த அவருடைய சமுதாயத்தை சாராதவர்கள், சார்ந்து இல்லாத மற்றவர்கள் கிட்ட இருந்து அந்த வாக்குகளை வாங்கணும். அந்த வாக்குகள் வந்து விஜய் எலெக்ஷன் நின்னாக்கா அந்த தாவேக்காவுக்கு போயிடும். அவன் நிற்கலன்னு சொல்லிட்டானா அந்த தொடர்நெருங்கி, அப்போ என்னன்னு கேட்கணும்னா அப்போ எனக்கு போட்டுருங்க. ஏற்கனவே பச்சையாக கேட்டவன் தானே சார் விக்கிரவாண்டியில் அதிமுக போட்டி இல்லைன்னா அந்த வந்து அந்த ஓட்டு எனக்கு, அந்த ஆதரவை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி போய் பிச்சை எடுத்து வந்தானே எடப்பாடி கிட்ட.
அதிமுக வாக்குகள். ஆமாம்.
2 பேரும் அவங்க நடத்தின ஆர்ப்பாட்டத்துக்கு அனுப்பி வச்சோம் தானே. இப்போ புரியுதுங்களா இவனுக்கு என்ன கொள்கை இருக்குது நீங்கள் சொல்கிறீங்கல்ல? அதே மாதிரி இப்போ கேட்டால் விஜய் காலை நக்க போகிறான், போயிட்டு நக்கிட்டு எப்படியாவது ஒரு 10% காட்டி ஆகணும், அதுதான் இவன் டார்கெட்டு. இப்போ ஈரோடு பை எலெக்ஷன் வருது, அங்கே 10% வாங்கணும். அப்போ என்ன கேட்டால் பெரியாரை இதை சொன்னார் அதை சொன்னார். ஏன்டா உனக்கு நல்ல விஷயமே வராது, எவ்வளோ நல்ல விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அவன் டேஸ்ட்டுக்கு என்னவோ அதை தேடுறான். எது அவன் சொன்னான்ல, மாமா மானம் கட்டவன் சொல்லிட்டு மாற விரிச்சு காட்டினான்ல, இதுதானே தவிர ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.